இன்னொரு எல்லாம் அடுத்து வா சாப்பிடலாம் இல்ல நீங்க அப்புறம் நான்தான் மன்னிச்சுடுவோம் சொல்லிட்டேன்ல வா உருக்க உட்கார் இங்க உட்கார் அப்படியே இருக்கட்டும் வாடி! ஆத்துக்கு யாராவது விருந்தாளி வந்தா, முதல்ல அவால சாப்பிட வச்சு, அப்புறமா நாம சாப்பிடணும். இந்த அம்பி எங்கேயே தங்க சொன்னேல்ல? சாப்பாட்டு வேலைக்கு இவனையும் கூப்பிடணும்னு உன் மர மண்டைக்கு ஏறல ஐ எம் எக்ஸ்ட்ரீம்லி sorry, மிஸ்டர் கோபால் இந்த வயசுல கரஸ்பாண்டன்ஸ் கோர்ஸ் வேற நீ சாப்பிடு கோபால் இன்னைக்கு வரைக்கும் உள்ள எல்லா கணக்கையும் இந்த லெட்ஜர்ல கரெக்ட் பண்ணி வச்சிருக்கேன் இன்னைக்கு விசேஷ பூஜைங்கிறதுனால நகையெல்லாம் அம்பாளுக்கு சாத்திருக்கு பூஜை முடிஞ்சதும் பதினோரு மணிக்கு அந்த கணக்கையும் ஒப்படைச்சுடுறேன் இந்தாங்கோ ஒரு நிமிஷம் ஆஹா அற்புதம் இப்படி ஒரு பக்குவமான பாயசத்தை நான் வாழ்க்கையில சந்திச்சதே இல்லையே

பண்ண என்ன பொண்ணு இல்ல நீங்க சமையல் பண்ணுங்க பாக்கலாம் ஆம்பளை குளிக்கிற பார்த்தாலும் பாக்கலாம் ஆனா சமைக்கிற பார்த்தா மகா தோஷம் யாருக்கு சமைக்கிற வாழ்க்கை இப்ப அதுக்கு நான் என்ன பண்ணணும் ஏ ஆத்துக்கா இது யாரிடோ புத்தகை கெடுத்தா இல்ல விலைக்கு வாங்கிட்டே ஓசல் புடி வந்தாலே காரமா தான் பாப்பேன் அடுத்த மாசம் வாடகை கொடுத்துட்டு அப்புறமா நான் பேசிக்கிறேன் யோ

பத்து பரதேசிகளுக்கு அன்னதானம் செய்யணும்னு சொல்லி சக்கர பொங்கலும் புளியோதரையும் செய்ய சொன்னார் பத்து பரதேசிகள் கிடைக்கல ஒன்பது பேர் தான் கிடைச்சா அதனால நான் உன்னை எடுத்துட்டு வந்துட்டேன் அப்படின்னா நீயும் பரதேசி ஆயிட்டேன்னு சொல்லு சொந்த ஆத்தையும் ஊரையும் விட்டுட்டு வந்தா எல்லா பிரம்மச்சாரிகளுமே பரதேசிகள் மாறதான் மரியாதையா பொங்கலும் புளியோதரையும் வெளியே வச்சுட்டு நீ போய் சமைச்சு சாப்பிட்டு போ ஏன் எதுக்கு அம்மா வெளிவா முடியாது நான் உள்ள இருக்கேன் அம்மா கிட்ட சொல்லாத நானே உங்க அம்மா கிட்ட நீ உள்ள இருக்கேன்னு சொல்லப் போற சொல்லிக்கோ எனக்கு ஒண்ணு இல்ல நீதான் உள்ள குட்டேனவ அப்புறம் ஓ எழுப எடுவா என்ன கோப்பா கோபால் எல்லாம் ஆயிடுதா ஏதோ அரை குறை ஆயின்னு இருக்கு மாமி ஆமா என் பொண்ணு இந்த பக்கம் வந்தாளோ உங்களுக்கு பொண்ணு இருக்கா மாமி எவ்வளவு ஒரு மூணு வயசு இருக்குமா இருபது வயசு ஆறுதுடா நம்பவே முடியல மாமி உங்களை பார்த்தாலே அப்படித்தான் தெரியுது அப்படியா தெரியுது ஆமா என்ன சமையல் பண்ண வெறும் வத்த குழம்பு மாமி என்னமோ கோபால்

குடுமா ஆனா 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 மமி கை இதுக்கு கையை நீட்டுங்க சொல்றேன் இதோ பாரு பொண்ணுல கண்ணுல ஊத்திட்ட அடடா என்ன வட என்ன பாயசம் அவ்ளோ டேஸ்டா வர கே டேஸ்டா இனிமே நேக்கு வடை பாயசம்னா மாமி ஞாபகம் தான் வரும் இல்ல என் பொண்ணு பொண்ணா நீங்க செய்யல உன் பொண்ணா செஞ்சதே நான்தான் செஞ்சேன் என் பொண்ணு கூட உன மாதிரிதான் சொன்ன அதனச்சேன்